வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையை மீண்டும் காலை நிலவரத்தில் சரிஞ்சு காணப்படுற இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அதே நேரத்தில் இந்திய பங்கு சந்தையில் பதஞ்சலி ப்ராடக்ட்ஸும் தரப்போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 125 ரூபாய் 90 பைசாவாகவும் ஒரு கிலோ 1,25,900 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு வெள்ளியோட விலை சரிஞ்சு காணப்படுற விலை காலை நேரத்தில் மேற்கொண்டு வெள்ளியோட விலையானது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 125 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 120 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிராமும், ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 1,25,000லேருந்து 1,20,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்க வேலையில் நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,003 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது இன்று எந்த நேரத்திலையும் மதிய நிலவரத்தில் 10,000க்கு கீழே சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. 8 கிராம் 80,024, அதாவது ஒரு பவுன் வந்து 80,000த்தில் காணப்படுற வேலை. அரை பவுன் வந்து பார்த்தீங்கன்னா 40,012 ரூபாயாக காணப்படுற வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சொல்ல எந்த ரேஞ்சில் சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை 80,000த்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,169 ரூபாயாக காணப்படுற வேலை. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் மேலும் கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வேலையில் 8 கிராம் 73,352 நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரன் விலை இப்படி இருக்கிற ரேஞ்சில் அரை பவுனோட விலை 36,716 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மேற்கொண்டு இதோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,000 ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70,000 இல்லை 69,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இங்கே பார்க்கலாம். மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது சரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி சரியறப்ப என்ன ஆகுன்னா உலகம் முழுவதும் அதோட எதிரொலி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சரிவு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே $1 சரிஞ்சால் கூட நம்மளுக்கு வந்து இங்கே 86 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சுதான் அர்த்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்படுற சிறு ஏற்றம் சரிவு கூட நம்மளுக்கு வந்து இங்கே பெருசாக காணப்படுது. அதே போல் இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு மல்டி பேக்கர் பங்காக மாறி இருக்கு. இதில் நிறைய பேர் வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்தை சார்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சரிஞ்சிட்டும் இருக்கு. நம்ம இங்க தங்கம் வெள்ளியோட விலையை செய்தியாக மட்டும்தான் வெளியிடுறோம், யாரையும் வாங்கவோ விற்கவோ சொல்லலை.